எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் OLR பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து டிஓஎல் starter வீடியோ பார்த்து போட்டிருந்தோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அந்த OLRல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் OLRல 96 95 இருக்குது, அது வந்து NCன்னு போட்டிருக்கு. அப்புறம் 97 98 NO சொல்கிறீங்க, அது எங்களுக்கு அது கொஞ்சம் புரியல, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நிறையா பேர் ஸ்டார் டெல்டா starter கேட்டுட்ருக்காங்க. அந்த வீடியோ மேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் அந்த வீடியோ வரும். அப்படின்றப்ப நம்ம அதில் வந்து நிறையா NO NC அப்படின்னு சொல்கிற வேர்டிங் வந்து நிறையா நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த கான்டாக்ட்லாம் நிறைய யூஸ் பண்ணுவோம். அப்படின்றப்ப அவங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். நம்ம அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த OLR video நான் மேக் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் OLR அப்படின்னு சொல்கிறது ஒன்றும் கிடையாது. அதில் வந்து நமக்கு வந்து நம்ம கண்ட்ரோல் சர்க்கியூட்டுக்கு வந்து சப்ளை எடுக்கிறப்ப அதோட NC பாயிண்ட்லேருந்து நம்ம எடுத்திருப்போம் OLRோடது. சரிங்களா? நம்ம இப்போ மேக்ஸிமம் யூஸ் பண்ணுற OLR பார்த்தோம் அப்படின்னா thermal overload relay. அதோட சிம்பிள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம ஒரு சர்க்கியூட்டில் வந்து ஏதாவது இடத்துல நம்ம பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொன்னால் OLRோட சிம்பிள் வந்து இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த சர்க்கியூட்டில் நம்ம எடுத்த உடனே நம்ம வந்து அவங்க எந்த பாயிண்ட்லேருந்து எடுத்திருக்காங்க, அதாவது வந்து இப்போ நம்ம கண்ட்ரோல் சர்க்கியூட் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது NO NCயாக தான் இருக்கும் பாயிண்ட். அதில் அவங்க NCலேருந்து எடுத்திருக்காங்களா NOலேருந்து எடுத்திருக்காங்களா அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வந்து எந்த சப்ளையுமே நம்ம வந்து OLR கொடுக்காம நார்மலாக OLR வந்து செப்பரேட்டாக தனியாக நம்ம வச்சுருக்கோம். அந்த டைமிங்கில் நம்ம வந்து ஒரு மல்டிமீட்டர் எடுத்து அந்த பாயிண்ட் இருக்குது பாருங்கள், 95 96 அப்படின்னு சொல்கிற இடத்துல நம்ம மல்டிமீட்டர் கான்டாக்டரை வச்சு கண்டினியூட்டி செக் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அந்த NCயில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து கண்டினியூட்டி கிடைக்கும். அந்த மல்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிகேஷன் இருக்கும், ஒரு பீப் சவுண்டோ இல்லை வேல்யூவோ நமக்கு கிடைக்கும், ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ நமக்கு கிடைக்கும். சரிங்களா? நம்ம ஈஸியாக வந்து நமக்கு நம்பரே இதில் தெரியலை, நம்பர் வந்து அழிஞ்சு போயிடுச்சு, இல்லை நம்ம கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொன்னால் நம்ம மல்டிமீட்டர் வச்சு ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். NC point அப்படின்னு சொன்னால் நம்ம கண்டினியூட்டி செக் பண்ணுறப்ப கண்டினியூட்டி நமக்கு கிடைக்கும். அதாவது இந்த OLR வந்து ஆக்ட் ஆகலை, நார்மலாக நம்ம கலட்டி தனியாக வச்சு கூட நம்ம செக் பண்ணுறோம். இதே இது NO அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் மல்டிமீட்டர் வச்சு பார்க்குறீங்க அப்படின்னா அங்கே வந்து கண்டினியூட்டி நமக்கு வந்து கிடைக்காது. சரிங்களா? இப்படியே வச்சு நம்ம இந்த மாதிரி நம்ம வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் நம்பர் எதுவும் தெரியலை, பழைய OLR அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் இதில் வந்து நமக்கு கண்ட்ரோல் சர்க்கியூட் எடுக்கிறப்ப பாருங்கள், மேக்ஸிமம் வந்து நமக்கு ஸ்டார்ட் பட்டன் ஸ்டாப் பட்டன்லாம் நம்ம வந்து கண்ட்ரோல் சர்க்கியூட்டில் யூஸ் பண்ணுறப்ப NC பாயிண்டில் தான் நம்ம எடுத்திருப்போம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த NC அப்படின்னு சொல்கிறது நார்மலாக வந்து க்ளோஸில் இருந்துகிட்டு இருக்கும். இது வழியே வந்து கரண்ட் போய்கிட்டு இருக்கும் இந்த OLRல. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மூணு டெர்மினல் இருக்குல்ல, இந்த மூணுமே வந்து நமக்கு வந்து இன்புட் டெர்மினல், அதாவது வந்து நமக்கு மெயின் கான்டாக்ட் இருக்குல்ல, அதுலேருந்து வர்ற சப்ளை நேராக வந்து நம்ம இந்த இதில் தான் கனெக்ட் பண்ணியிருப்போம். அடுத்து கீழே இந்த மூணு இருக்குது பாருங்கள், இதிலிருந்து எடுத்து தான் நம்ம வந்து மோட்டருக்கு நம்ம வந்து கனெக்ட் பண்ணியிருப்போம் 3 ஃபேஸ்க்கு.
இப்போ இப்படி இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், நார்மலாக கரண்ட் இதில் போயிட்டுருக்கு, இந்த OLR வழியாக நார்மல் கரண்ட் வந்து பாஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த OLR வந்து ஆக்ட் ஆகாது, நார்மலாக போயிட்டு இருக்கும். அதாவது NO அப்படின்னு சொல்கிறது NOலேயே இருக்கும், NC அப்படின்னு சொல்கிறது NCலேயே இருக்கும், நம்ம நார்மல் க்ளோஸில் இருக்கும். இப்போ இதில் நம்ம ஒரு வேல்யூ வந்து செட் பண்ணியிருப்போம் அந்த இடத்துல பாருங்கள். இதில் வந்து OLRக்கு வந்து நமக்கு எவ்வளோ ட்ரிப் வேல்யூ வேணும், ட்ரிப் கரண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம செட் பண்ணி வச்சுருப்போம் வேல்யூவை. இந்த செட் பண்ணி வச்சுருக்க வேல்யூ மேலே வந்து கரண்ட் ரேட்டிங் போய் இன்க்ரீஸ் ஆகி போகுது அப்படின்னு சொன்னால் இந்த OLR வந்து ட்ரிப் பண்ணி மோட்டரை வந்து ஸ்டாப் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணிடும். சரிங்களா? இதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து மேக்னெட் கிடையாது, thermal தான். சரிங்களா? thermal OLR அப்படின்னு சொல்கிறப்ப உள்ளே வந்து ஒரு பைமெட்டாலிக் ஸ்ட்ரிப் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம நீங்கள் இதுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம சில பேர் அயன் பாக்ஸ்லாம் கழட்டி பார்த்துருப்போம். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓவர் ஹீட் ஆன உடனே பாருங்கள், அந்த அயன் பாக்ஸ் வந்து ஆஃப் ஆயிரும். திரும்ப ஹீட்டு குறைஞ்சோடனே ஆன் ஆகும் பாருங்கள். உள்ள ஒரு மெட்டாலிக் ஸ்ட்ரிப் வந்து ஒரு வளைஞ்ச மணிக்கு இருக்கும், அது மாதிரி தான். சரிங்களா? அதில் ஓவர் கரண்ட் போகிறப்ப அந்த மெட்டாலிக் ஸ்ட்ரிப் வழியே கரண்ட் பாஸ் ஆகிறப்ப அந்த மெட்டல் வந்து பைமெட்டாலிக் ஸ்ட்ரிப் அப்படின்றது ஹீட் ஆகி அதோட ஸ்டேஜில் இருந்து மாறிடும். அப்போ மாறினோன்னே என்ன ஆயிரும் அப்படின்னு சொன்னால் அதோட NC பாயிண்ட்டை வந்து NOவை மாற்றிடும், NOவில் இருக்கிறத NCயை மாற்றிடும். சரிங்களா? இப்போ மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்க மோட்ரு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாப் ஆயிரும். திரும்ப வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு சொல்லி பாருங்கள், நமக்கு வந்து OLR act ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ரீசெட் பண்ணணும். இங்கே வந்து ஒரு ரீசெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க இந்த இடத்துல, இந்த இருக்குது பாருங்கள். இந்த ரீசெட் பட்டனை வந்து நம்ம ரீசெட் பண்ணணும். இந்த ரீசெட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் மோட்ரு ட்ரிப் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து உடனே ரீசெட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ரீசெட் ஆகாது. சரிங்களா? ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ வெயிட் பண்ணணும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த உள்ளே இருக்கிற பைமெட்டாலிக் ஸ்ட்ரிப்பு வந்து ஹீட், அதோட ஹீட் வந்து குறையணும். குறைஞ்சதுக்கு அப்புறம் தான் அது பழைய நிலைக்கு மாறும். அதாவது நார்மலாக இருக்கிறப்ப என்ன ஸ்டேஜில் இருந்துச்சோ அந்த பைமெட்டாலிக் ஸ்ட்ரிப், அப்போ தான் அந்த ஸ்டேஜுக்கு அது மாறி வரும். அதனால் நம்ம சில இடத்துல என்ன பண்ணுவோம், மோட்ரு ட்ரிப் ஆயிருச்சு ஸ்டாப் ஆயிருதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே நம்ம எலக்ட்ரிஷியன் கால் பண்ணிடுவோம். அப்படின்றப்ப அவங்க வந்துட்டு நமக்கு அது ஒரு அலைச்சல் தான், நம்ம வெயிட் பண்ணுற நேரம் அந்த மாதிரி இருக்கும். அதனால் மோட்ரு ட்ரிப் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் பாருங்கள், ஓகே ட்ரிப் ஆயிடுச்சா, நார்மலாக இருக்குது, எல்லாம் நார்மலாக இருக்குது அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அந்த ரீசெட் பட்டனை வந்து நம்ம கிளிக் பண்ணுறோம். அப்போ தான் இந்த ரீசெட் பட்டனே ரீசெட் ஆகும். ட்ரிப்பான உடனே ரீசெட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ரீசெட் ஆகாது. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் அப்ளை சொன்னேன், அயன் பாக்ஸ் தான். இப்போ ஹீட் இன்க்ரீஸ் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஓவர் ஹீட் வந்தோடனே என்ன ஆகும், டப்புன்னு ஒரு சவுண்டு வரும். அந்த மெட்டாலிக் ஸ்ட்ரிப்பை வந்து அதோட ஸ்டேஜில் கண்டக்டிவிட்டிலேருந்து மாறிடும். அப்போ என்னாச்சு, கரண்ட் போகாது அயன் பாக்ஸுக்கு, அந்த நார்மல் ஹீட்லேயே இருந்துகிட்டு இருக்கும், நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். கொஞ்சம் நேரம் கழித்து அதுக்கப்புறமேல என்ன ஆகும்னா அதோட ஹீட் குறைஞ்ச உடனே திரும்ப வந்து நம்ம அதே மாதிரி ஒரு டப்புன்னு ஒரு சவுண்ட் கேட்கும். அந்த மெட்டாலிக் ஸ்ட்ரிப் வந்து திரும்ப பழைய நிலைக்கு மாறிடும். அப்போ அது வழியாக கரண்ட் பாஸ் ஆகி திரும்ப ஹீட்டு வந்து நமக்கு அயன் பாக்ஸ் வந்து ஹீட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். இதே தான், இதே சேம் ப்ராசஸ் தான். இதுக்குள்ளே வந்து நம்ம அந்த மோட்டாருக்கு போகிற கரண்ட்டை வந்து நமக்கு கட் பண்ணி கொடுக்குது, அவ்வளோதான். சரிங்களா? இது வந்து ஒரு சிம்பிள் தான். இதோட சிம்பிள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வந்து நம்ம சர்க்கியூட்லாம் நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணுறப்ப இந்த மாதிரி நம்ம வந்து சிம்பிள் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா இது வந்து NC அப்படின்றது நார்மலி க்ளோஸ். அப்போ இந்த கான்டாக்டர் வந்து ஆக்ட் ஆகலை அப்படின்னா இது வழியே சப்ளை போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ அந்த பக்கம் ஒரு 95 இருக்குல்ல, அதில் வந்து நம்ம ஒரு கனெக்டரை வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த 96 இந்த பக்கம் நம்ம எடுத்து நம்ம ஒரு பல்போ, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பல்பு நம்ம கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த மோட்டர் நார்மலாக ரன் ஆகிறப்ப அந்த பல்புக்கு வந்து நம்ம சப்ளை போய்கிட்டு இருக்கும், பல்பு எரிஞ்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ என்னாச்சு, திரும்ப வந்து இந்த ஓவர் கரண்ட் எடுத்து ட்ரிப் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும், இந்த என்சியில் இருக்கிறது என்ஓவாக மாறிடும். அப்போ என்ன ஆகும், இது வந்து கட் ஆயிரும். அப்போ இதுக்கு போகிற சப்ளை கட் ஆயிடுச்சுன்னா பல்ப் ஆஃப் ஆயிருமா? அது மாதிரி தான். அப்போ கண்ட்ரோல் சர்க்கியூட்டுக்கு போகிற சப்ளை வந்து கட் ஆயிரும். அடுத்து NO அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து இதோட சிம்பிள் வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம சர்க்கியூட்டில் யூஸ் பண்ணுறப்ப எல்லா இடங்கள்லையும் NO இப்படி தான் மென்ஷன் பண்ணியிருப்போம். அதோட நம்பர் வந்து இங்கே இந்த கான்டாக்டாக பாருங்கள், 97 98 கொடுத்துருக்காங்க. என்சிக்கு 95 96 இருக்குது. இது நார்மலி ஓப்பன். சரிங்களா? நம்ம கான்டாக்டில் வந்து எது NC எது NO அப்படின்னு நமக்கு தெரியலன்னா ரொம்ப சிம்பிளாக நம்ம செக் பண்ணிக்கலாம். மல்டிமீட்டர் மட்டும் எடுத்துக்கோங்க. அதாவது மல்டிமீட்டர் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப பவர் இருக்க வேண்டாம். சரிங்களா? பவர் சப்ளை இல்லாதப்ப நீங்கள் அந்த கான்டாக்டர் அதில் இருக்க வயரெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு வெறும் அந்த டெர்மினல் மட்டும் வச்சுக்கிட்டு NC point அப்படின்னு சொன்னால் அதில் வந்து நீங்கள் கண்டினியூட்டி வைங்க, வேறு எதுவும் தேவையில்லை. நம்ம கண்டினியூட்டி வச்சு செக் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து நமக்கு கண்டினியூட்டி கிடைக்கும், ஒரு ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ கொடுக்கும். சரிங்களா? நார்மலி க்ளோஸில் இருக்கிறப்ப. நார்மலி ஓப்பன் அப்படின்னு சொன்னால் அதில் நமக்கு கண்டினியூட்டி கிடைக்காது, ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ வந்து நமக்கு இதாக இருக்கும், இன்ஃபினிட்டி வேல்யூ வரும். இதே இது நீங்கள் லைவில் வச்சு செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லைவில் வச்சு நம்ம செக் பண்ணலாம். அப்படின்னு செக் பண்ணுறப்ப அந்த இடத்துல நம்ம கண்ட்ரோல் சர்க்யூட் வோல்டேஜ் நம்ம என்ன கொடுத்துருக்கோம், இப்போ சப்போஸ் ஒரு டிசி வோல்டேஜ் கொடுத்துருக்கோம், ஒரு 24 வோல்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னால் இதில் ஒரு டெர்மினலை நீங்கள் வச்சுட்டு இன்புட்டோ அவுட் டெர்மினலில் வச்சுட்டு அடுத்த ஒரு பாயிண்ட் பாருங்கள். நீங்கள் டிசி வோல்டேஜ் அப்படின்னா பாசிட்டிவ் இங்கே வச்சுட்டு நெகட்டிவ் இன்னொரு இடத்துல வச்சு நீங்கள் செக் பண்ணுங்கள். அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு 24 வோல்ட் நீங்கள் கண்ட்ரோல் சப்ளை கொடுத்துருக்கீங்க அப்படின்னா லைவில் இருக்கிறப்ப 24 வோல்ட் கிடைக்கும். இதே இது நீங்கள் சிங்கிள் பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு டெர்மினல் ஃபேஸ் wiring வச்சுக்கோங்க, நியூட்ரல் வந்து இன்னொரு இடத்துல வச்சுக்கோங்க. அப்போ இதில் வச்சு பார்க்குறப்ப இது வந்து நமக்கு NC பாயிண்டில் 230 வோல்ட்டு கிடைக்கும். இதே இது 415 அதாவது 3 ஃபேஸில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் இதே மாதிரி தான். ஒரு ஃபேஸில் இங்கே வச்சுட்டு இன்னொரு ஃபேஸில் வந்து அடுத்ததில் நம்ம வச்சு பார்க்குறப்ப இதில் வந்து நமக்கு வோல்டேஜ் டிஃப்ரெண்ட் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். ஆனால் மெயினாக வந்து மோட்ரு ட்ரிப் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் இந்த ரீசெட் பட்டனை வந்து நம்ம ரீசெட் பண்ணால் தான் அடுத்து வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும் மோட்டரை. அப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும், ஏன்னா அந்த ஹீட் வந்து நமக்கு ரெடியூஸ் ஆகணும். சரிங்களா? இது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா? உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ நீங்கள் கேளுங்க. அது போக உங்களுக்கு எது போல் வீடியோலாம் வேணும் அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வந்து வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார் டெல்டா starter அது மேக் பண்ணிகிட்ருக்கேன். நிறையா கேட்டுகிட்டே இருக்காங்க. சரிங்களா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.